அனைவருக்கும் வணக்கம். வருகிற 30/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி வருது. அந்த நாளில் நம்ம வாராகி அம்மனை நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, தீராத நோய்கள், செய்வினை மாந்திரிகம், இந்த மாதிரிலாம் வந்து நம்மளை முற்றிலும் நம்மளை விட்டு போகிறதுக்கு வாராகி அம்மன் முழு அருளையும் நமக்கு கொடுப்பாங்க. நமக்கு இருக்கக்கூடிய அனைத்துமே தேய்ந்து போகும். தேய்பிறை நாளில் நம்ம வணங்கணும் அப்படின்னாக்கா எதிர்பாராத விபத்துக்கள், ஆபத்து ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம அந்த வாராகி அம்மனை நம்ம வந்து வணங்கணும் அப்படின்னா அவங்க வந்து நம்மளை காப்பாங்க. தொழிலில், வியாபார வழியில் ஏற்படக்கூடிய எதிர்ப்பு, எதிரிகள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம வாராகி அம்மன் வந்து சுத்தமாக நம்ம கிட்ட அண்டை விடாமல் நம்மளை பாதுகாப்பாங்க. பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் வாராகி அம்மனை வழிபடலாம். இரவு 8 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே நம்ம வாராகியை வழிபடலாம். வாராகி அம்மனுக்கு சக்கரவள்ளி கிழங்கு, எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, அன்னாசி, செங்கரும்பு, ஆம வடை இதெல்லாமே ரொம்ப பிடித்தமான ஒன்று. நமக்கு நினைத்த காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னாக்கா வாராகி அம்மனை நம்ம வணங்கலாம். வாராகி அம்மனை இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் நம்ம வந்து வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா எதிரிகளே நமக்கு இருக்க மாட்டாங்க. 5 பஞ்சமி அல்லைன்னா 5 ஞாயிற்றுக்கிழமையில தேங்காய் மூடியில் நெய் விளக்கேற்றி வாராகியை வழிபடலாம். நம்ம நினைச்சது நிறைவேறும். அன்னைக்கு பிடிச்சது நீல நிறம், கருப்பு நிறம், பவள நிறம், நீல சங்குப்பூ, கருந்துளசி, வில்வம் இதெல்லாமே அன்னைக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். அதுவும் பௌர்ணமி நாளில் அன்னையோட வலிமை வந்து அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் செழிக்கணும் அப்படின்னாக்கா வெள்ளை மொச்சை பருப்பு இருக்கு இல்லையா, அதை வேக வச்சு தேன், நெய் இதெல்லாம் கலந்து நம்ம வாராகி அம்மனுக்கு பூஜை செஞ்சோம் அப்படின்னா தனவசியம் நமக்கு ஏற்படும், வியாபாரம் செழிக்கும். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு வருவாங்க வாராகி அம்மன். வழக்குகளில் சிக்கி தவிக்கிறவங்கள வாராகி அம்மனை வழிபட்டாக்கா உடனே அதுலேருந்து நம்மளை பாதுகாப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம வாராகி அம்மனை வழிபட்டு வந்தோம்னா நோய்கள் தீரும். திங்கக்கிழமையில் வழிபட்டு வந்தோம்னா மனநல பாதிப்பு நீங்கும். வீடு, நிலம் இது போன்ற பிரச்சனைகள் தீரணும்னா செவ்வாய்க்கிழமையில் வாராகியை வழிபடலாம். கடன் தொல்லை தீரணும் அப்படின்னா புதன்கிழமையில் வழிபடலாம். வியாழக்கிழமையில் நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா வியாழக்கிழமையில வழிபட்டு வரலாம். அதே போல் நினைச்ச காரியம் நிறைவேறணும்னாக்கா நம்ம வெள்ளிக்கிழமை வாராகி அம்மனை வழிபடலாம். வாராகி அன்னைக்கு இஞ்சி பூண்டு கலந்த தோல் நீக்காத உளுந்து வடையை நெய்வேத்தியமாக பண்ண கொடுக்கலாம். நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மிளகும் ஜீரகமும் கலந்த தோசை, கருப்பு எள்ளுருண்டை, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாமே அன்னைக்கு நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். சுக்கு அதிகம் கலந்த பானகத்தை நம்ம அன்னைக்கு படைக்கலாம். சர்க்கரையும் ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பாலை கூட நெய்வேத்தியமாக நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். கடன் பிரச்சனையாலும் எதிரிகள் தொல்லையாலையும் சிரமத்திற்கு கஷ்டத்திற்கும் ஆளாகி இருக்கிறவங்க இந்த தேய்பிறை பஞ்சமி வரும் நாளில் வராகியை வழிபட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரசோதயா. இந்த மந்திரத்தை தினந்தோறும் 108 முறை கூறி வணங்கலாம். இல்லை 11 முறை கூட சொல்லி வணங்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரித்துட்டு வந்தாக்கா எதையுமே சாதிக்கும் வல்லமை உருவாகும். நம்ம மனசில் தைரியம் பிறக்கும். கேட்ட வரங்களை அள்ளி தருவாங்க வாராகி அம்மன். எதிரிகளே இல்லாமல் தும்சம் பண்ணுவாங்க நம்ம வாராகி அம்மன். நீங்கள் முழு மனசோட நம்ம வாராகி அம்மனை இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் வணங்குங்க. அனைத்து வளங்களும் உங்கள் கைக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தையுமே அம்மன் தருவாங்க. மனசார முழு மனதோட வாராகி அம்மனை வணங்குங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.